ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலீட்டு களம்ல நம்ம பேச போற தலைப்பு நிஃப்டியின் மாற்றங்கள் எதை குறிக்கின்றன? 26 ஆண்டுகள் ஆகிவிட்டன NSE நிறுவனம் துவங்கி. Nifty என்ற குறியீட்டின் ஆயுளும் கிட்டத்தட்ட அதே அளவு இருக்கு. சந்தையினுடைய ஒரு மிகப்பெரிய குறியீடாக Nifty இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையல்ல. NSE நிறுவனம் குறியீடுகளுக்கு என்றே ஒரு நிறுவனத்தை துவங்கி, NSE indices என்று சொல்லக்கூடிய ஒரு நிறுவனத்தை துவங்கி, அதன் மூலமாக துறை சார்ந்த குறியீடுகள் மற்றும் மதிப்பு சார்ந்த குறியீடுகள், இப்படி நிறைய இண்டைசஸை வந்து NSE நிறுவனம் இப்பொழுது நமக்கு கொடுத்திருக்கிறது. இந்த இண்டைசஸோடைய காம்போசிஷன், அதுல எந்த கம்பெனி இருக்கணும், என்ன மாதிரியான கம்பெனி இருக்கணும், எந்த மாதிரியான கம்பெனியை உள்ள கொண்டு வரணும், வெளியே கொண்டு போகணுன்றது எல்லாம் தீர்மானிக்கிறதுக்காக இந்த NSE indices நிறுவனம் ஒரு இண்டெக்ஸ் மார்க்கெட் சப் கமிட்டி என்று சொல்லக்கூடிய IMSC ஒன்றை நிறுவியிருக்கிறது. அந்த சப் கமிட்டி தான் ஒரு குறிப்பிட்ட முறையில் வரைமுறைகளை கடைபிடித்து அதன் அடிப்படையில தான் இந்த மாற்றங்களை தொடர்ந்து கொண்டு வருகிறார்கள். Nifty50 என்பது நம்முடைய முதலீட்டு வாழ்க்கையில ஒரு கான்ஸ்டன்ட், அது என்றைக்குமே இருக்கக்கூடிய ஒரு நிரந்தரமான ஒரு குறியீடு என்று சொன்னால் அது மிகையல்ல. ஆனால் அந்த Nifty 50னுடைய காம்போசிஷன் நிச்சயமாக கான்ஸ்டன்ட் இல்லை, அது மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இது உங்களுக்கு தெரிஞ்சாலும் அது எந்த அளவு மாறுதுன்னு தெரியுமா? அங்கதான் நம்முடைய புரிதல் இன்னும் நுணுக்கமாகவும் சரியாகவும் அமைய வேண்டிய தேவை இருக்கிறது. 2005லேருந்து 17 வரைக்கும் நிஃப்டியில் ஏற்பட்ட மாற்றங்கள் என்ன? 45 நிறுவனங்கள் நிஃப்டிக்குள்ள வந்துச்சு, 44 வெளியேறிச்சு. என்ன சார், ஒரு நிறுவனம் போனா ஒன்று வரணும் இல்லையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். அந்த எக்ஸ்ட்ரா நிறுவனம் வந்து டாடா மோட்டார்ஸ் நிறுவனத்தினுடைய டிவிஆர், ஸோ ஷேரும் இருந்தது, டிவிஆர் இருந்தது. அதற்கு அடுத்த 3 ஆண்டுகள்ல, 3 இல்ல 4 ஆண்டுகள், 17, 18, 19, 20, இந்த 4 ஆண்டுகள்ல மேலும் மாற்றங்கள் வந்திருக்கு. 2017 நடந்த மாற்றங்கள் 4. Bank of Baroda, ACC, Tata Power, Tata Motor DVR இண்டெக்ஸிலிருந்து வெளியேறின நிஃப்டியிலிருந்து 3 நிறுவனங்கள் உள்ளே வந்தன. என்னன்னா Bajaj Finance, HPCL, United Phosphorus, இந்த 3 நிறுவனங்கள் உள்ள வந்துச்சு. மறுபடியும் 2018 நடந்த மாற்றங்கள் 4. Lupin, Bosch, Ambuja Cement, Aurobindo Pharma ஆகிய 4 நிறுவனங்கள் நிஃப்டியிலிருந்து வெளியேறி JSW Steel, Bajaj Finserv, Grasim மற்றும் டைட்டன் நிறுவனங்கள் நிஃப்டிக்குள்ள வந்துச்சு. 2019 India புல்ஸும் HPCLும் வெளியேறி நெஸ்லேயும் பிரிட்டானியும் நிஃப்டிக்குள்ள வந்துச்சு. 2020 4 வெளியேற்றங்கள், எஸ் பேங்க், வேதாந்தா, ஜி மற்றும் பாரதி இன்ஃப்ராடெல். இவைகளுக்கு பதிலாக Shree Cement, HDFC Life, SBI Life மற்றும் டிவிஸ் லேப் உள்ள வந்திருக்கு.
ஒரே நிறுவனம் அடிக்கடி உள்ளே வெளியே மாற்றங்கள் கண்டதும் உண்டு. அந்த பெருமை டாக்டர் ரெட்டி லேப்ஸுக்கு சேரும். 1997 Nifty யிலிருந்து வெளியேற்றப்பட்டு மறுபடியும் 99ல உள்ள கொண்டு வரப்பட்டு மறுபடியும் 2008 வெளியேற்றப்பட்டு மீண்டும் 2010 Nifty க்குள்ள வந்துச்சு. ஸோ ஒரே நிறுவனம் உள்ள வெளியே மாறுறதும் உண்டு. Nifty 100லேயே இல்லாத ஒரு நிறுவனம், அதிலிருந்து வெளியேற்றப்பட்ட ஒரு நிறுவனம் 2-3 ஆண்டுகள்ல வளர்ச்சி கண்டு Nifty 50க்கு வர்ற ஒரு அதிசயமும் சமீபத்தில் நடந்திருக்கிறது. 2017 டிவிஸ் லேப் என்று சொல்லக்கூடிய ஃபார்மா கம்பெனி Nifty 100ல இருந்து வெளியேற்றப்பட்ட நிறுவனம் இன்னைக்கு Nifty 50க்குள்ளேயே வந்திருக்கு. ஸோ இதுல எதுவும் நிரந்தரம் இல்லை, இந்த மாற்றங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப அந்த மாற்றங்களுக்கு ஏற்றவாறு நம்முடைய முதலீடுகள் இதே அளவு மாறி இருக்கான்னு பாத்தீங்கன்னா நிச்சயமாக இருக்காது. அதுதான் நான் சொல்ல வர பாயிண்ட். ஸோ கிட்டத்தட்ட 58 59 சேஞ்சஸ் ஒரு 15 ஆண்டு காலத்துல நடந்திருக்கு, 50 ஷேர் இருக்கிற இண்டெக்ஸ்ல. அப்ப எந்த அளவு மாற்றங்கள் நடக்குதுன்னு நீங்க பாருங்க. இப்ப வெகு குறைவான நிறுவனங்கள் நிரந்தரமாக இருப்பதும் நிறைய நிறுவனங்கள் மாறிக்கொண்டே இருப்பதும் இதிலிருந்து நமக்கு தெரிகிறது. இந்த ட்ரெண்ட் மாறுமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக மாறாது, இது தொடரும். இதுதான் இந்த Nifty யினுடைய போக்கு, இதனுடைய வழிமுறை, இதனுடைய கருத்தாக்கமே இப்படிதான். பர்ஃபார்ம் பண்ற கம்பெனி உள்ள வரும், பர்ஃபார்ம் பண்ணாத கம்பெனி வெளியே போகும். எந்தெந்த கம்பெனிக்கு பப்ளிக் இன்வெஸ்டர்ஸ் அதிகமாக இருக்காங்களோ அந்த கம்பெனியோட வெயிட்டேஜ் அதிகமாக இருக்கும். ப்ரமோட்டர் நிறைய பங்குகள் வைத்திருந்தால் அந்த கம்பெனிக்கு Nifty யினுடைய வெயிட்டேஜ் கம்மியாக இருக்கும். அது வந்து ஃப்ரீ ஃப்ளோட் என்று சொல்லக்கூடிய ஒரு வழிமுறை சார்ந்த ஒரு விஷயம். இது அவங்க ஆர்பிட்ரரியா டிசைட் பண்ற விஷயம் இல்லை, அதுக்கு ஒரு வரைமுறை இருக்கு. அந்த வரைமுறைப்படி அவங்க இந்த வெயிட்டேஜை டிசைட் பண்ணுவாங்க. வருஷத்துக்கு 2 முறை இந்த இண்டெக்ஸ் மார்க்கெட் சப் கமிட்டி இந்த முடிவுகளை மாற்றி அமைக்கிறது, ஜனவரியிலையும் ஜூலையிலையும். ஸோ இந்த ஆண்டுக்கான மாற்றங்கள் முடிவடைந்து விட்டன என்று கூட நம்ம வச்சுக்கலாம். அடுத்த இனிமேல் ஜனவரியில தான் இந்த மாற்றங்கள் வரும். ஒரே நிறுவனம் 2017 உள்ள வந்துட்டு 19 வெளியே போறதையும் நம்ம பார்க்கிறோம், HPCL. So இந்த மாற்றங்கள் இப்படித்தான் அமையும். இவற்றை புரிந்து கொண்டு நம்முடைய முதலீட்டு பார்வைகளை நாம வகுத்துக் கொள்ள வேண்டும். Nifty சார்ந்து எவ்வளவு நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் நீங்க பாத்தீங்கன்னா குறைவாகத்தான் இருக்கும் என்பது என்னுடைய கணிப்பு. ஒவ்வொரு இன்வெஸ்டர்கிட்டையும் எத்தனை Nifty கம்பெனி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா 5-6 இருந்தாலே அதிகப்படி. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் வளர்ந்து Nifty க்குள்ள வந்துச்சுன்னா நிச்சயமா அது நமக்கு ஒரு கெயின். அதே நேரத்தில் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நிறுவனம் Nifty யிலிருந்து வெளியேற்றப்பட்டால் அதை பலரும் விற்கவும் வருவாங்க. இந்த ரெண்டு அடிப்படை விஷயங்களையும் நீங்க உங்க முதலீட்டு பார்வைகளை வகுத்துக் கொள்ளும் போது நினைவில் கொள்ள வேண்டும்.
அது மட்டுமல்ல, Nifty யில நிரந்தரமாக இருக்கக்கூடிய நிறுவனங்கள் நிச்சயமாக தரமான நிறுவனங்களாகவும், Nifty யினுடைய மதிப்பை தூக்கி பிடிக்கக்கூடிய நிறுவனங்களாகவும், அதிகம் இழப்பீடு வராமல் காக்கக்கூடிய நிறுவனங்களாகவும் அமையக்கூடும். அதுல நீங்க India வினுடைய மிகவும் மதிக்கத்தக்க நிறுவனங்களை நீங்க நிச்சயமாக அடையாளம் கண்டு கொள்ள முடியும். ஸோ Nifty என்பது நம்முடைய முதலீட்டு வாழ்க்கையில் ஒரு கான்ஸ்டன்டாக இருந்தாலும் அதன் அங்கம், அதனுடைய காம்போசிஷன் நிச்சயமாக கான்ஸ்டன்ட் கிடையாது. நிறைய மாற்றங்களை காணக்கூடியது. ஒரு 15-16 ஆண்டுகளில் 60க்கு மேற்பட்ட மாற்றங்களை Nifty கண்டிருக்கிறது. அடுத்த 10 ஆண்டுகள்லையும் இது போலத்தான் அமையும். இன்னும் சொல்ல போனால் இந்த மாற்றங்கள் இன்னும் வேகமாக கூட நடக்கலாம். ஏன்னா ஒரு துறை சார்ந்த மாற்றம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பொருளாதார சூழ்நிலையில அல்லது ஒரு குறிப்பிட்ட துறைக்கு அதிக வெயிட்டேஜ் Nifty யில இருக்கும்போது அந்த துறை சவால்களை சந்தித்தால் நிச்சயமாக அதோட வெயிட்டேஜை குறைக்கிறதுக்கு எக்ஸ்சேஞ்ச் வந்து நிச்சயமாக முனைப்படும். அதுக்காக வந்து எஃபர்ட் எடுத்து தான் ஆகணும். அந்த மாதிரி எஃபர்ட் எடுக்கும்போது இந்த மாற்றம் வந்தே தீரும். ஸோ மாற்றம் ஒன்றே நிரந்தரம். Nifty மாறிக்கொண்டுதான் இருக்கும். நம்முடைய முதலீட்டு வாழ்க்கையில் Nifty சார்ந்த நம்முடைய கவனம் அதிகமாக இருந்தாலும் முதலீடுகள் Nifty யை மட்டுமே நம்பி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மாற்றங்களை நாம கருத்தில் கொண்டு அது நமக்கு சாதகமா பாதகமா என்பதை நாம தான் தெளிவாக யோசித்து முடிவு செய்ய வேண்டும். இதையெல்லாம் மனதில் கொண்டு நீங்கள் Nifty அணுகுங்கள். அனாவசியமாக Nifty யோடையே தொடர்ந்து கம்பேர் பண்றதுல அர்த்தமே கிடையாது. இதுதான் என்னுடைய முதலீட்டு பார்வை. இது என்னுடைய Nifty அனுபவங்களிலிருந்து நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கருத்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நிச்சயமா உங்க நண்பர்களோடு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து முதலீட்டு களம் பாருங்கள். இது உங்கள் களம். நன்றி.